வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தான் சொல்கிறாங்க. அதுவும் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடியோ தான், 2-3 நிமிஷத்து வீடியோ தான். அதனால் அந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதிகளாக இருக்குது எல்லாமே தெரியும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 7 லட்சத்தில் நம்ம இந்த வீடியோ போடுறாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க, தார் ரோட்டு மேலே இருக்காப்பில், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 7 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ஏக்கர் இருக்குங்க. இந்த 18 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் 7 லட்சம், மொத்தமாக 18 ஏக்கர் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 7 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும் இந்த வீடியோ கீழே. அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம், கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக 18 ஏக்கர் இருக்குது. இந்த 18 ஏக்கரையும் ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் கூட விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மெயினாக பாருங்கள், உங்களுக்கு தார் ரோட்டு மேலேயே இருக்குது. நிறையா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா மண் தரத்துலலாம் கட் ரோட்டில் போகிறாப்புல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வாங்கி இதை இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு கூட பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். சுத்தமான செம்மண் பூமி தாங்க இந்த இடம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி காலி இடங்கள், அது போக தோட்டம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடுகளும் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தாங்க. அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.